ஸ்டெர்லைட் ஆலை அங்கே சுற்றுச்சூழலுக்கு நிறைய தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில் இருக்குது, சுத்திகரிப்பு பண்ணாமல் நிறைய கழிவுகள் வருது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம் அதெல்லாமே நடந்தது. அது தொடர்ச்சியாக அந்த ஸ்டெர்லைட் ஆலை வந்து இழுத்து மூடப்படுது. இப்போ வரைக்கும் அது ஆப்ரேஷனில் இல்லை. அங்கே மக்களுக்கு பாதிப்பு இருக்குது, அதனால் அதை மூடிட்டாங்க. ஆனால் அதை நெறிமுறைப்படுத்தி, ஏன்னா மற்ற மாநிலத்திலலாம் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது, அதை நெறிமுறைப்படுத்தி சுத்திகரிப்பு பண்ணி யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அந்த நிறுவனம் வந்து ஒரு இதுவாக ப்ரொப்போசலை தமிழ்நாட்டுக்கு கொடுக்குது. அதெல்லாம் கரெக்டாக எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணி எந்த அளவுக்கு சேஃபாக இவங்க அதை உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் இது பண்ணோம். ஏன்னா முதலீட்டாளர்களுக்கு இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒரு இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் வந்து போராடுறாங்க. அது மக்களுக்கு பிரச்சனையாக இருக்கிற பட்சத்தில் அதை மூடி தான் ஆகணும். ஆனால் முதலீட்டாளர்கள் மத்தியில் இது ஒரு அச்சத்தை கொடுக்கும். இங்கே நம்ம ஒரு கம்பெனி தொடங்கி ஒரு இண்டஸ்ட்ரியை தொடங்கி பண்ணும்போது இந்த மாதிரி சிக்கல்கள் வருமா அப்படின்றதெல்லாம் யோசித்து பின்வாங்கக்கூடிய ஒரு சில சூழல்களும் இருக்குன்ற மாதிரி ஒரு சிலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதை தாண்டி முதல்வர் கூட நேரடி தொடர்பு சுலபமாக வந்து முதல்வர் அலுவலகத்தை அணுகி இந்த மாதிரி பெரிய பெரிய தொழில் முனைவோர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்நிய முதலீடு வரும்போதே முதல்வர் இருப்பார், தொழில்துறை அமைச்சர் இருப்பார். நேரடியாக அவங்களுக்கு பேசி அவங்களுக்கு வேண்டிய சப்போர்ட் செஞ்சு கொடுக்குற இடம் எந்த மாநிலமோ அங்கே தான் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து கண்டிப்பாக போவாங்க. இது இயல்பான ஒரு விஷயம். ஒரு முதலீட்டாளர்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டான ஒரு கவர்மெண்ட்டை தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதெல்லாத்தையுமே டார்கெட் பண்ணி ஆந்திர பிரதேஷ் ஒர்க் பண்ணி ஒரு மிகப்பெரிய முதலீடு 1 லட்சம் கோடிக்கு மேலான முதலீடை ஈர்த்திருக்காங்க. அங்கே அதிக வேலை வாய்ப்புகளும் இப்போ உருவாயிட்டிருக்கு. இது மாநிலத்தின் வளர்ச்சி பாதைக்கு ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை தன் பக்கம் இழுக்கிறது.